Hello friends, welcome to cooking with Ammu channel. இன்றைக்கி நம்ம தோட்டத்துக்கு தான் போயிருக்கோம். பார்த்திங்கன்னா சுண்டக்காய் செடியில் வந்து பெரிய கிளை வந்து உடஞ்சி விழுந்துருச்சு. அதனால் சுண்டக்காவெலாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த சுண்டக்காய் வச்சு தான் இன்றைக்கி நம்ம ஒரு டிஷ் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை எடுத்துகிட்டு வந்த சுண்டக்காய் பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள், அப்படியே கிளையாக இருக்குது. இப்போ அந்த சுண்டக்காவெலாம் ஆஞ்சி எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு. நான் எவ்வளவும் செய்யலை, இதில் பாதி தான் நான் எடுத்துக்க போகிறேன். இதை வச்சு நம்ம இன்றைக்கி வந்து ஒரு கூட்டு செய்யலாம். ரொம்ப வந்து இது ஹெல்த்தியான ஃபுட்டு தான். இது பாசிப்பயிறு வச்சு தான் அந்த கூட்டு செய்ய போகிறோம். இதை பாருங்கள், மெஷர்மெண்ட் பண்ணுறதுக்கு ஆழாக்கு எடுத்திருக்கேன். இது வந்து இரநூறு கிராம் பிடிக்கும். இதில் வந்து ஒரு முக்கால் எடுத்திருக்கேன் நான். பாருங்கள், இந்த அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். ஒரு நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு செய்கிறேன் நான். இதை வந்து நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவி நம்ம சுத்தப்படுத்தி வச்சுக்குவோம். இதை வந்து நம்ம குக்கரில் வச்சு இந்த பாசிப்பயிறு வந்து வேக விட போகிறோம் நம்ம. இதை பாருங்கள், ஒரு ரெண்டு வாட்டி கழுவி எடுத்துக்கோங்க. ஏதாவது வந்து தூசி இருக்கும், அதனால தான் நம்ம கழுவுறோம். நம்ம கழுவி வச்சுருவோம். இப்போ வந்து நான் வந்து ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன் நான். இந்த பாருங்கள், எப்பயுமே பருப்பு வந்து நம்ம வந்து ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சோன்னா சீக்கிரமாக வந்து பூ மாதிரி வெந்துடும். அரை மணி நேரம் ஊறிடுச்சு. நான் வந்து அதை அப்படியே கேஸில் வச்சுக்கிறேன் நான். ஒரு ஒரு துளி வந்து மஞ்சத்தூள் போட்டுக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த சுண்டைக்காய் இருக்கு இல்லையா, அதில் வந்து பாதி எடுத்துக்கிறேன் நான். இதை நம்ம தட்டி எடுத்துக்கலாம். அதில் இருக்க விதையெல்லாம் நம்ம எடுத்துடணும். ஒரு தடவை கழுவிட்டு தட்டி எடுத்துக்குவோம். அம்மி இருக்குது பாருங்கள், அம்மியை கழுவி சுத்தப்படுத்தி வச்சுருக்கேன். அம்மியில் தான் தட்டி காட்ட போகிறேன் உங்களுக்கு. நான் ஏற்கனவே வந்து காரக்குழம்பு போட்டிருக்கேன். அது வந்து வேறு ஒரு இடிக்கல்லில் தட்டி காமிச்சிருக்கேன். இது வந்து அம்மியில் வந்து தட்டி காமிக்கிறேன். அதுக்குள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துடணும், இல்லைன்னா வந்து கசக்கும். விதை இருந்ததுன்னா கசப்புத்தன்மை அந்த சுண்டைக்காய்க்கு இருக்குது. ஆனால் அவ்வளோ ஹெல்த்தி ஃபுட்டு இது. இந்த ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கவங்களாம் அடிக்கடி சேர்த்துக்கணும். இது ரத்த விருத்தி ஆகும். அதுக்காக தான் இந்த சுண்டைக்காய் வந்து சாப்பிட்டாகணும். வாரத்தில் ரெண்டு முறையாக சாப்பிட்ணும், இல்லைன்னா மாதத்தில் ஒரு மூணு முறையாக சாப்பிட்றணும். இதை இதை பாருங்கள், இந்த மாதிரி தட்டிக்கணும். இது வந்து பிகினர்ஸ்க்காக சொல்லித்தரேன் நான். இந்த மாதிரி தட்டினா அந்த விதையெல்லாம் அப்படியே வெளியில் வந்துடும். அதுக்காக தான் இந்த மாதிரி தட்டிடுங்க. தட்டிட்டு அப்படியே வந்து நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை கழுவி எடுத்துக்கணும். கழுவுனாலே நமக்கு வந்து அந்த விரையெல்லாம் வந்து அடியில் தங்கிடும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து விதை வரும். உங்களுக்கு அம்மி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கத்தியில் வச்சு கூட நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் ஒன்று ஒன்றா கட் பண்ணால் லேட் ஆகும். இல்லைன்னா இடிக்கல் இருந்ததுன்னா இடிக்கல்ல வச்சு கூட நம்ம நசுக்கிக்கலாம். அந்த நசுக்கிறத வச்சு இதை பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வந்து அப்படியே அந்த சுண்டைக்காவை வந்து அப்படியே கசக்கி எடுத்தோம்னா அந்த விதையெல்லாம் தனியாக வந்துடும். எவ்வளோ விதை வந்திருக்குன்னு நாங்கள் வடிகட்டிட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா புழிஞ்சு வச்சுங்க. இந்த பாருங்கள், இவ்வளோ விதை இருக்குது பாருங்கள். இது அப்படியே கசப்பு தன்மை வந்துடும். இதை தூக்கி ஊற்றிடுங்க. இன்னொரு வாட்டி கூட நம்ம கழுவி எடுத்துக்கலாம். அந்த பாருங்கள், கழுவி சுத்தப்படுத்தி எடுத்து வச்சுருக்கேன். நம்மளுடைய சுண்டைக்காய் வந்து இப்போ ரெடியாக இருக்குது. இதை நம்ம வந்து அப்படியே டேரெக்டாக செய்யாமல் கொஞ்சம் வதக்கி செய்வோம். அப்போ தான் வந்து அந்த கசப்பு தன்மை இல்லாமல் ருசியாக இருக்கும். ஒரு பேன் வச்சுக்கலாம். இந்த பேன் சூடானவுடனே கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கிங்க. ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றினா போதும். இப்போ நம்ம அந்த சுண்டைக்காவை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே நம்ம வதக்கி கொடுப்போம். அந்த எண்ணெயில் வதங்கும் போது அந்த கசப்பு தன்மை வந்து கொஞ்சம் குறையும். அதுக்காக தான் வதக்குறது நம்ம.
இப்போ நம்ம இல்லைன்னா வே டேரெக்டாக வெங்காயம் தக்காளி வதக்கும் போது கூட நம்ம வதக்கிக்கலாம். இது ஒரு மெத்தட். இது இதை பாருங்கள், வதக்கிட்டேன். இதை வந்து நம்ம இப்போ அந்த பருப்பில் தூக்கி கொட்டிக்கலாம். இப்போ இந்த பருப்பில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு நாலு பூண்டு பல்லு போட்டுக்குங்க. எப்பயுமே பருப்பு வேக வைக்கும் போது இந்த மாதிரி போட்டால் வாசமாக இருக்கும். பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகா அப்படியே உடச்சி போட்டுக்குங்க. இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா அந்த சுண்டைக்காய், அதையுமே எடுத்து போட்டுக்குங்க. ஒரு ரெண்டு விசில் விட்டால் போதும் நமக்கு. இதை அப்படியே மூடி போட்டுருங்க. மூடி போட்டுட்டு ஆவி வந்தோடனே ஒரு ரெண்டு விசில் விட்டு ஆஃப் பண்ணிடலாம், போதும். அந்த திட்டம் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு ரெண்டு தக்காளி பழம், ஒரு நாலஞ்சு பூண்டு பல், ஒரு கொத்து கருவேப்பிலை. வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுட்டேன். தக்காளியும் கட் பண்ணி வச்சாச்சு. பூண்டெல்லாம் கட் பண்ணிட்டோம் நம்ம. இப்போ விசிலும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விசில் வந்துருச்சு. ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து அதே பேன்லேயே ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெள்ளை உளுத்தம்பருப்பு, கால் ஸ்பூன் பெருஞ்சீரகம், கால் ஸ்பூன் சீரகம், ஒரு நாலஞ்சு பூண்டு பல்லை கட் பண்ணி அப்படியே போட வேண்டியதுதான். அந்த கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வெங்காயத்தையுமே போட்டு நல்லா வதக்கி விடுங்க. காரத்துக்கு ஒரு நாலு காஞ்ச மிளகா கிள்ளி வச்சுருக்கேன். இது வந்து நம்ம வீட்டில் சிவப்பு மிளகா அறுவடை பண்ணியிருந்தோம் இல்லையா, அதை காய வச்சேன்னா இந்த காஞ்ச மிளகா கிடச்சிது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்படியே நல்லா வதக்கி கொடுங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையுமே போட்டு வதக்குங்க. இப்போ வந்து நம்ம அடுத்த வந்து தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, ரெண்டு தக்காளி பழம், அதையுமே போட்டு நல்லா வதக்கலாம். இது மாதிரி நம்ம வீட்டில் விளையிற காய்கறிகள்லாம் போட்டு செய்யும் போது நமக்கு கொஞ்சம் மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. இப்போ வந்து ஆவி அடங்கிடுச்சான்னு பார்ப்போம். அடங்கிடுச்சு. இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குக்கரை சூப்பராக வெந்துருச்சு. அப்படியே அந்த பருப்பும் அந்த சுண்டைக்காவும் கரெக்டாக வெந்துருச்சு. ரொம்ப ஈஸியாக அந்த பருப்பு ரெடி ஆயிடுச்சுனாலே நம்மளுடைய கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து பார்ப்போம் தக்காளி வந்து நல்லா வதங்கியிருக்கான்னு செக் பண்ணுவோம். உப்பு போட்டனால தக்காளி பழம் வந்து சீக்கிரமாக வதங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த சுண்டைக்காய் பருப்பு அப்படியே தூக்கி ஊற்றுவோம். இதை பாருங்கள், அப்படியே சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம வந்து இதில் மிளகாத்தூள்லாம் போடல. காரத்துக்கு வந்து காஞ்ச மிளகா கிள்ளி போட்டு தாளிச்சிருக்கோம். பருப்பு வேக வைக்கும் போது ஒரு மூணு பச்சை மிளகா போட்டிருக்கோம். அந்த காரமே திட்டமாக இருக்கும், அதுவே போதும். இதை பாருங்கள், இப்போ அப்படியே நல்லா கலக்கி கொடுங்க. உங்களுக்கு ஏதாவது தண்ணி வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் வந்து போட்டுக்கோங்க. இப்போ அப்படியே மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுன்னா நம்மளுடைய சுட சுட சுண்டைக்காய் கூட்டு வந்து ரெடி ஆகிடும். இதை பார்க்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு அப்படியே பாருங்கள், எப்படி நல்லா கொதிக்கும் போதே அப்படியே நல்லா வாசமாக இருக்கும். இதை பாருங்கள், அப்படியே எல்லாமே வந்து வெந்து மேலே வருது பாருங்கள். எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப வந்து நம்ம ஹை ஸ்பீடில் வச்சுன்னா அடி பிடிச்சிரும் பருப்பு. இந்த ஸ்டேஜ் வந்து கரெக்டாக இருக்குது. நம்ம இப்போ அப்படியே ஆஃப் பண்ணிக்கலாம். சுட சுட சுண்டக்காய் கூட்டு ரெடி. உங்களுக்கு இந்த ஸ்டேஜில் வேணால் நெய் கூட கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். ரொம்ப வாசமாக நல்லாயிருக்கும். இதே ஒரு அளவோடு செய்து பார்த்துட்டு நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உடனே வரும். நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.